ஓம் சுக்லாம்பரம் சஜ்வர்ணம் சதுர்புஜம் பிரசனமக கணபதே நமः. ஓங்கார கணகாய மகா விவாகாய நம துருதமாய மக மாங்கல்ய பவாய நமக தத்துவமகாய மக தத்துர்ஹா நட்சத்திர தேவதாய நமக ஓர்மாசமா மக மாத்திரம் தேவாதிஷேகம் கர்வேத மானவித்ருஹ சர்வாதயம் சர்வமங்களவா சிறுமே போட்டுருங்க. பேசுனா போட்டுரு. பேசுன மாலை மாட்டிக்கலாம். மாலை போட்டுரு, மாலை போட்டுரு, அப்புறம் மாத்திக்கலாம். மாலையை போட்டுரு, போட்டுருங்க. ஓம் கிரமரிஹமாத்ருஹே சமாதிமஹ குருதேவதா சமாதித்மிஹ சுமாசன்மஹவத்திஹ சமாப்பியா திவேசுமாயா திவேத்ரியா. உங்க பாட்டன் பேர் என்ன, உங்க பாட்டி பேர் என்ன சொல்லுங்க, சொல்லுங்க. பெருமாள் கவுண்டர்ல இங்க இங்க சொல்லு, உங்க வீட்டுக்காரர் சொல்லல. பெருமாள் ஜம்முகார் சிவத்துறானா சொல்லுங்க. அப்பா பேர் என்ன சொல்லுங்க, உங்க பாட்டன் பேர் என்ன சொல்லுங்க. ஜம்மார் சிவத்துறாய. அம்மா பேரு அசேஜாமதேச. குலதெய்வம் பேரு காமாட்சி அம்மன் தும்பியா சொல்லுங்க. தேவேந்திர மகாராஜ குமார்த்தி ஆகிய உன் பேரு இந்திராணி. உங்க அம்மா பேரு அது இந்திராணியா? உன் பேரு இந்திராணியா? இல்லடா அப்படி சொல்ல அந்த இந்திராணியை சொல்லிக்கிற சர்வாசிரம் அப்ஜி அவன் சொன்ன மாதிரி சொல்றேன். உம்பரத்தினேர்வா மகாதேவசனையா. குலதெய்வம் பேரு, குலதெய்வம் குலதெய்வம் சொல்லுங்க. காமாட்சி அம்மன் தேவதாம் சர்வப்பிரதாய மக தேவதை காட்டிக்க. தர்மே திருமாய மக ஜத்மனாம் கோம்குதா ஜம்மர்ஷிவத்ராணாய மகா துருட்டா சர்வங்கவாதியா விவாகாரமத்தியனம் சமர்ப்பதிய முப்பத்து முக்களோடு அமர்த்தனா ரிஷி கூட்டுமா சாட்சியாக கிண்ணர் குமசாட்சியாக சாரதசாட்சியாக சாமி கட்சியாக உமை அவைக்கல் சாட்சியாக கிண்ணர் குமசாட்சியாக மகாமணி சாட்சியாக உற்றார் சாட்சியாக காமாட்சியம்மன் சாட்சியாக சுகமுகூர்த்தம் நடக்க இருப்பதால் அனைத்து பக்த கோடிகளும் அனைவரும் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இங்க வாங்க. ஓம் பிரமிதிஹ மகத்யார சமாதே சர்வங்களவாதிஹ சமர்ப்பயாமி. தேசம் சமர்ப்பே. ஓம் பிரம்மாதேஸ்வராம் கரேஸ்வராய மகே நத்தனம் திவேத்விஹ திருமங்களவாசிரியார் ஓ பிரத முத்தேனாய மக சமர்ப்பயாமி. ஓங்கார கணவித்ததாய மகே சமாத்யாம் யக்னி பகவானாமதேசா சர்வாஹ்ய ஓங்கார கல்பத்தை சிவப்பிரதமக மகாதேவதஸ்ரமஹ. ஓம் கணனே தத சமர்ப்பயாமி. நைவேதியாய மக சமர்ப்பயாமி. ஓம் பிரண சொட்டு போடு, மூணு சொட்டு. பிரவேசனம் பிரபானா குத்ரிஷா ஜீவசோகனா நைவேதியாய மக அக்னி பகவானாமதேசா தடுவது மேல திவேத்ரமேர்வாத்மஷா சமர்ப்பண மக துவேஷனம் பிரவேசாய மகாதேவதாசிரம் பிரபாதேதங்கிட்ட கொடு. சமர்ப்பயாமி. வீட்டுக்காரிக்கிட்ட பிரபாகம் தொந்தேச மகாதேவக்ஷண விக்ரதேனாய மக ரமேஸ்வரே வன்னிய மகாராஜனுக்கும் லாவண்ய சார்வேலைக்கும் சுகமக அடுத்த பக்தருடைய முகாத்துவசம் சமர்ப்பயாமி சர்வேனாய மகத்துர. ஓம் பரம் திருமச்சரமாய மக சமர்ப்பயாமி. ஓங்கார கணத்து பிடிங்க. ஓம் சிரம் பிரசாய அம்மா தொட்டு கொடு, அம்மா தொட்டு சுபாசுமத்தே நம மகாப்தயாய மக. அங்க கூட அங்க கூட மாமனார் கிட்ட கொடு. ஓம் பிரமஹே மகாதத்தினஹ அங்காரகண ஸ்ரேமஹ.
பாப்பா கல்யாணம் ஆனவங்களும் மொழி
ஓம் வன்னியனுக்கு மொழி வாத்தலாம் வாத்தலாம், அவங்க வீட்டுக்காரி மொழி வாத்தலாம் வாத்தலாம். ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூட நூறு இரநூறு வாத்தாதீங்க. சிவாத்திரமேசனியாமக தேவேஸ்வரமார்வஸ்தேஹாம். ஓம் மதிமனோஸ்வர குருவேஸ்வர. அப்படியே வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, அப்படியே வா, அப்படியே. ஓம் பிரமேதம் திரிசீலம் கங்காதேஸ்வராய நமக. ஓம் தேமாத்ரிஹாம் சத்பார்ஹாம் புத்வேனா சுர்மாதாயிர சுர்மாஹாம் தேவஸ்வரம் பிரபாஹாம் தத்தோதயனாய நமக. தத்தோ அப்படி ஆள் கொஞ்சம் கூட அப்படியே உபேசனம் பிரபாஹாம் விபத்தி நீங்க வச்சுக்கிறீங்களா? ஓம் பரிதேவசாய மகத்வரே சர்வாய நமக.
அரிசி எடுத்துங்க, அரிசி எடுத்துக்கிறீங்களா?
ஓம் தரம் தத்வஜயம் சமர்ப்பயாமி.
Right right.
வயலூர் கிராமத்திலே வன்னிய மேடையிலே கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதுங்க அம்மா. வயலூர் கிராமத்திலே மயிலூர் கிராமத்திலே அந்நிய மேடையிலே கல்யாணம் நடக்குதங்கம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதங்கம்மா. உரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய, உரறிய நாடறிய காமாட்சி துணை புரிய கல்யாணம் நடக்குதங்கம்மா. அந்த வன்னியனுக்கு கல்யாணம் நடக்குதங்கம்மா. கெட்டு மேலம் கெட்டு மேலம் கெட்டு மேலம்.
நம்ம பேருமா பேருமா லட்சுமி அவர்கள் இங்கே மணமக்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது ரூபாய் முடிப்பணமாக வாழ்த்திருக்கிறார்கள்.
என் மருமகளுக்கு
நன்றி தெரிவித்து அதே ஐயா மணி ஆ மணி ராஜாமணி அந்த குடும்பத்தின் சார்பாக இங்கே மணமக்களை பாராட்டி முடிப்பணமாக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். ஐயா காவல்துறை அதிகாரி பி சி பழனி ஐயா அவர்கள் இன்னும் மதிப்புக்குரிய அந்த குடும்பத்தின் சார்பாக முடிப்பணமாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க அம்மா வராங்க. அம்மா
நமது மோட்டர் சேர்ந்த ராமகிருஷ்ணன் திருவாளர் ராமகிருஷ்ண ஐயா குடும்பத்தின் சார்பாக முடிப்பணமாக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். இது வாங்கியம்மா.
வழக்கனுடைய மனப்படுத்த உயர்ந்த உள்ளமாக திகழ்ந்து வரக்கூடிய வயலூர் கிராமத்தில் வாழ்ந்து வரக்கூடிய கார் மன்னன் அவர்கள் மணமக்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தில் ஒரு காணிக்கை கொடுக்க மறு காணிக்கை மலை போல வளர வேண்டும் என்று அம்மனை வேண்டி வணங்கிக் கொள்கிறோம்.
மோட்டர் சேர்ந்த கஸ்தூரி கஸ்தூரி அவர்கள் இங்கு ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள் மொழிப்பணமாக. நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பாருமா, முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஏழுமலை அந்த அன்புள்ளங்கள் ரூபாய் இருநூறு மொழிப்பணமாக வாழ்த்தியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பாதுரை பாருங்க, அப்பாதுரை அவர்கள் இங்கு இங்கு மணமக்களுடைய அம்மாவுக்காக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். காமாட்சி அம்மனுக்காக ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சைலண்ட் மகனே,
ஏம்மா வன்னியனுக்கு யாரு அத்தை யாரும் வந்து பட்டத்தை கட்ட காணுமே.
அம்மா, வயலூர் கிராமமே எல்லாம் சொந்தக்கார ஊர் தான்.
எல்லாருமே
ஏ மணமக்களை பாராட்டி என்னுடைய சுவாமிகள் கிருஷ்ண சுவாமிகள் ஐயா குடும்பத்தின் சார்பாக காஞ்சனா அம்மையார் கிருஷ்ணசுவாமி அந்த குடும்பத்தின் சார்பாக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மகனே, திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது.
அம்மா, ஆமா, இருந்தாலும் நாங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
ஆமா, வேற என்ன மகனே? சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் அல்லவா?
ஆமாம், ஆக
நாங்க இருவரும் புறப்படணுமா? சம்மந்தி புறப்படுங்கள்.
பாலும் பாலாம் ரெடி பண்ணிட்டீங்களாமா?
இருந்தாலும் மந்திரபாலை நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஏன் எதற்காக என்றால் நாம் இருவருக்கும் பிள்ளைகள் பிறக்க வேண்டும்.
ஜோ
அப்படி பிள்ளைகள் பிறந்தால்தான் நாம் அந்த வாதாபி எலதாவி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கர்களை அழிக்க முடியும். ஆகினால்தான் நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. நாம் இருவரும் ஒற்றுமையோடு ஒன்றாக இருக்க வேண்டும்.
இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது.
குர்ரா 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 சவுண்ட சொல்றா, குசு குசு சொல்றா.
என்னது? விக்னேஷ் அவர் குழந்தை செல்வங்கி மணமக்களை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். மாப்பிள்ள யார் தெரியலையா அவரு?
யாரு
அவர் தான் உனக்கு சின்ன மச்சான்.
மெட்டி போடுவாரு பாரு, மெட்டி.
பொண்ணுக்கு நாத்தனார் யாரும் காணப்படுது இந்த ஊர்ல.
ஒருத்தர் கூட காணும் போல இருக்குமா நாத்தனார் யாரும்.
சரி, இருவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூட போலே ஆடலாம் பாடலாம்.
வெண்ணி வெண்ணி இந்த பாட்டை பாடினாரா? வெண்ணி இந்த பாட்டை பாடினாரா?
ஒருவர் மீது
கூட போலே ஆடலாம் பாடலாம். அப்படியா?
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். நம்ம பேர் கேள்பா முதல்ல. பேர் என்ன? ஆ பாத்து, பொண்ணுக்கு நாத்தனார் கல்பட்டா.
ஹெல்ப்
கல்பட்டா அவர்கள் இங்கே பாருங்க, நாத்தனாருக்காக ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றி திரு. அதே போன்று நமது கோட்டம்பட்டியை சேர்ந்த அப்பா பேர் என்னம்மா? ஏழுமலையா எல்லப்பன் ஐயா. பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு உண்மையான மாமனாரே அவர் தான். ஏன்னா அந்த வேஷாரர் அவங்க அப்பா அவரு. மருமகளை பாராட்டி ரூபாய் ஐம்பது வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துள்ளோம்.
ஆமா, வேகமா இரு குழந்தை அகப்பட்டு
நன்றி நன்றி. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போலே ஆடலாம் பாடலாம்.
கூட சொட்டு தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை என்னடா?
பேருண்ணா, உன் பேருண்ணா? பேரு ஜீவிதா.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
பக்கம் தேடி செல்லட்டும்
ஆசை எண்ணங்கள் சொர்க்கம் தேடி செல்லட்டும், ஆசை எண்ணங்கள் அங்கெல்லாம் பொங்கட்டும், காதல் வெள்ளங்கள்
ஆசை எண்ணங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள்.
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்
சொல்லித்தாருங்கள், பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்.
சொல்லி தாருங்கள். பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்கள் பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள் நத்தை போல் என்று கொள்ளு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
அறுபத்தி ரெண்டு பசங்களா நான் என் பையன் படிச்சு கம்ப்யூட்டர் கிளாஸில் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் படிச்சுட்டே இருக்கிறான். அறுபத்தி ரெண்டு பசங்கள ஒரு ஒரு மொத்தத்தில் பதினாலு கொஸ்டின் கொடுத்துருக்கான். எங்கள் பையன் மட்டும் தான் பதிமூணு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிக்கிறான். மிச்சம் மொத்தம் பத்துக்குள்ளே தான். அந்த சாரு இந்த சின்ன வயசுல எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு சொன்னார், செம்ம பிரியான் பயிரான், நீங்கள் காசு கேட்காதீங்க, நான்
கட்டி காவல்கள்
செல்லட்டும்
ஆஃபர் கூட பண்ணுறேன், நாலாயிரம் ரூபாய் அவங்க பையனுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க, அடுத்த கோர்ஸ் அப்படியே சேருங்க அப்படின்னு.
பின்னிக்
இப்போ பேசிக்காக அவன் கற்றுக்கினான்.
கட்டுக்காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை தொட்டுக் கொள்ளட்டும்.
அடுத்த கோர்ஸ் அப்படியே சேருங்க, மூவாயிரம் ரூபாய் கட்டுங்க, கம்ப்யூட்டர் கிளாஸ் அடுத்த கிளாஸ் அப்படியே சேருங்க, சூப்பராக பண்ணுவான். கொடுத்ததே அவனுக்கு ஒன்றரை மாதம் கிளாஸ் தான், ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஒன் ஹவர் தான் பண்ணான்.
பின்னிக் கொள்ளட்டும் பாவை என்னோடு ஓடு மயில் பாவை என்னோடு
நீங்கள் அடுத்த கோர்ஸ் சேருங்க சார். இல்லை சார் கிளாஸ் ஸ்கூல் போகணும், சம்மர் லீவ் தான் சேர்றேன் சார்.
கீதம் உன்னோடு
ஓடு
நல்லா டேலண்ட்னா நம்மளால் தான் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு தெரியல,
கோதை கொண்டாடி.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே
நடக்க பண்ணுங்க.
நம்மளால் தான் சப்போர்ட் பண்ண முடியுமான்னு தெரியல.
ஆடலாம் பாடலாம்.
ஏன்னா வேறு சைடில் போய் எனக்கு முடியல.
ஏன்னா கிறிஸ்து மேனேஜ் மாட்டேன் சேர்த்து விட்ருங்க உள்ள. கிறிஸ்து மேனேஜ் மாட்டேன் பிரிச்சு கூட போயிடுங்க, சேர்த்துக்கோங்க. திறமை இருக்குன்னா உள்ள பிரிச்சு விட்ருங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டு.